Karnataka மாநிலம் Dharmasthala விவகாரத்தில் முக்கிய முன்னேற்றமாக இன்று மூன்றாவது நாள் தர்மஸ்தலத்தில் உள்ள 6வது இடத்தில் குழி தோண்டும் போது எலும்புக்கூடு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நடந்து வரும் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையில் இதுதான் முதல் ஆதாரமாக கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து சாட்சிகளின் பாதுகாப்பு மற்றும் சாட்சியங்களை சிதைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் என்ற அச்சத்தில் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் உள்ள தர்மஸ்தலத்தில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. Dharmasthala விவகாரத்தில் தோண்ட தோண்ட பூதம் என்கிறது போல் கொலையானவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. நாம் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் பேசுகிறோம். ஆனால் நமது அண்டை மாநிலமான karnataka IT hub ஆகவும் நாகரீகமான மாநிலமாகவும் பார்க்கப்படுகிறது. படிப்பறிவு அதிகம், ஆனால் தாதாக்களின் பிடியில் இருக்கிறதா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சரி, தொடர்ந்து இதுநாள் வரை Dharmasthala விவகாரத்தில் என்ன நடந்தது என்று பார்க்கலாம். Karnataka மாநிலம் Dharmasthala கோவிலுக்கு வந்திருந்த பெண்களில் 400க்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக அந்த கோவிலில் பணியாற்றி வந்த துப்புரவு தொழிலாளி ஒருவர் அப்ரூவராக மாறி சாட்சியம் அளித்திருந்தார். தனது மனசாட்சி உறுத்துகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். Karnataka நீதிமன்ற நீதிபதி முன்பு சாட்சியம் அளித்திருந்தார். முகத்தில் ஆசிட் ஊற்றி சிதைத்து பெண்கள் புதைக்கப்பட்டதாகவும் கூறியிருந்தார். இந்த செய்தி நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. பல்வேறு தரப்புகளிலும் இருந்து எழுந்த கடுமையான அழுத்தத்திற்கு பின்னர் இந்த விவகாரம் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு முதல்வர் சித்தராமையா உத்தரவிட்டிருந்தார். Dharmasthala கோயிலுக்கு 4 லட்சத்திற்கும் அதிகமான சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ட்ரஸ்டுக்கு சொந்தமாக பல்வேறு கல்லூரிகள், மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், ஆயுர்வேத சிகிச்சை மையங்கள் என்று பெரிய சாம்ராஜ்யமே இருக்கிறது. மிகவும் செல்வாக்கு மிகுந்த ட்ரஸ்ட் என்று கூறப்படுகிறது. தற்போதைய பிரச்சனையே இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வந்தாலும் இந்த வழக்கை தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் MP Santhoshkumar மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு வேண்டுகோள் விடுத்து இருந்தார். மேலும் அவர் அமித்ஷாவுக்கு எழுதியிருந்த கடிதத்தில் பல ஆண்டுகளாக பெண்களை குறிவைத்து தீர்க்கப்படாத குற்றங்கள் நடந்துள்ளன. இந்தியாவில் இருக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கு புனித நகரமாக Dharmasthala விளங்கி வருகிறது. இங்கு நடந்திருக்கும் உறைய வைக்கும் கொடுமை நிர்வாக சீர்கேட்டை வெளிப்படுத்துகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இன்று நேற்றல்ல, 1979ஆம் ஆண்டு முதல் குற்றங்கள் நடந்துள்ளன என்று குறிப்பிடுகிறார். 1979ஆம் ஆண்டு சில செல்வாக்குமிக்க சக்திகள் எதிர்த்ததாக கூறப்படும் பதவி உயர்வை சட்டப்பூர்வமாக பெற்ற பிறகு வேதவல்லி என்ற பள்ளி ஆசிரியை தனது குளியல் அறையில் உயிருடன் எரிக்கப்பட்டார். அதாவது ட்ரஸ்டுக்கு சொந்தமான ஒரு பள்ளியில் வேதவல்லி தான் முறைப்படி முதல்வராக வேண்டும். ஆனால் மிகவும் செல்வாக்கு மிக்க ஒருவர் தனக்கு சார்பான ஒருவரை முதல்வராக்க முயற்சித்துள்ளார். இதை எதிர்த்து வேதவல்லி நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளார். நீதிமன்றம் வேதவல்லிக்கு சார்பாக தீர்ப்பளித்தது. இதையடுத்து வேதவல்லியின் வீட்டுக்கே வந்து அவரை பாலியல் பலாத்காரம் செய்து அவரை குளியல் அறையில் வைத்து எரித்துள்ளனர். இதுவும் அப்போது karnataka மாநிலத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதையடுத்து 1986ஆம் ஆண்டு உள்ளூர் கம்யூனிஸ்ட் தலைவரின் மகளான மாணவி பத்மலதா கடத்தப்பட்டு பின்னர் நேத்ராவதி ஆற்றில் நிர்வாணமாக உயிரற்ற நிலையில் இருந்தது கண்டெடுக்கப்பட்டது. இது அவரது தந்தையின் அரசியலுக்காக பழிவாங்கப்பட்டது என்று கூறப்பட்டது. 2004ஆம் ஆண்டு மருத்துவ மாணவி அனன்யா பட் தர்மஸ்தலத்திற்கு சென்றபோது காணாமல் போனார். இது குறித்து விசாரிக்க சென்ற அனன்யாவின் தாய் கடுமையாக தாக்கப்பட்டார். இவர் கோமாவில் இருந்தார். தற்போது மீண்டு வந்துள்ளார். தனது மகளின் சாவுக்கு நீதி கேட்டுள்ளார். புகாரும் கொடுத்துள்ளார். இவர் ஒரு முன்னாள் சிபிஐ ஊழியர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2012ஆம் ஆண்டு Dharmasthala-வில் இருக்கும் KSRTC பேருந்து நிலையத்திலிருந்து சில மீட்டர் தொலைவில் உள்ளது நாராயணன் மற்றும் யமுனா என்பவரின் வீடு. இந்த இடத்தை அபகரிப்பதற்காக இவர்கள் இருவரும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இவர்கள் தங்கள் நிலத்தை காலி செய்ய அழுத்தம் கொடுத்துள்ளனர். இவர்களது கொலைக்கு பின்னர் அந்த இடத்திலிருந்து அவர்களது வீடு இடிக்கப்பட்டு ஒரு வணிக கட்டிடம் எழுப்பப்பட்டது. அதே ஆண்டு 17 வயது சௌஜன்யா கடத்தப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக மனநலம் பாதிக்கப்பட்ட சந்தோஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிபிஐ விசாரணைக்கு பின்னர் சந்தோஷ்குமார் நிரபராதி என்று பல ஆண்டுகளுக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டார். அவர் சிறையிலிருந்து விடுதலையாகி வரும்போது அவரது தாய் இல்லை. மகனுக்கு நேர்ந்த கொடுமையை நினைத்தே அவர் இறந்துவிட்டார். இப்படி பல்வேறு வழக்குகளில் வழக்கு நடந்து கொண்டிருந்த போது பல சாட்சிகள் மர்மமான முறையில் இறந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த குற்றங்கள் அனைத்தையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எழுதியிருக்கும் கடிதத்தில் MP Santhoshkumar குறிப்பிட்டுள்ளார். அப்ரூவர் சாட்சியம் அளித்த பின்னரும் சந்தேகிக்கப்படும் இடங்களில் எந்தவித சோதனையும் நடத்தப்படாமல் இருந்தது. இதையடுத்து பல்வேறு அழுத்தங்களுக்கு இடையே ஜூலை 29, ஜூலை 30 ஆகிய 2 நாட்களும் சடலங்கள் புதைத்ததாக கூறப்படும் இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. ஆனால் எந்த மனித உடல் எச்சங்களும் கிடைக்கவில்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. ஆனால் இதை அப்ரூவரின் வழக்கறிஞர் மஞ்சுநாத் மறுத்துள்ளார். இதை மறுத்து 2 அறிக்கைகள் வெளியிட்டிருந்தார். அதில் தோண்டிய இடங்களில் இருந்து சிவப்பு நிற ஜாக்கெட், பான் கார்டு, 2 ஆதார் கார்டுகள் இருந்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். ஒரு ஆதார் கார்டு ஆணுடையது என்றும் மற்றொரு ஆதார் கார்டு லக்ஷ்மி என்ற பெயரில் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இப்படி முன்னுக்கு பின் முரணாக இந்த வழக்கும் விசாரணையும் சோதனைகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. இரண்டாவது நாளன்று அடையாளம் காணப்பட்ட 4 இடங்களில் 2, 3, 4 மற்றும் 5 ஆகிய இடங்களில் மனித எச்சங்கள் எதுவும் இல்லை என்று கூறப்பட்டது. நேத்ராவதி நதிக்கு அருகில் கனமழை மற்றும் கடினமான நிலப்பரப்பு உள்ளிட்ட சவாலான சூழ்நிலைகளிலும் தொடர்ந்து அப்ரூவர் கூறிய இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இன்றும் சோதனை தொடரும் என்று கூறப்பட்டிருந்தது. சிறப்பு புலனாய்வு குழு தலைவர் பிரணாப் மொஹந்தியின் மேற்பார்வையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அப்ரூவர் கூறியிருந்ததற்கும் அதிகமான ஆழம் தோண்டப்பட்டது. ஆனாலும் எச்சங்கள் கிடைக்கவில்லை என்று காவல்துறை தற்போது கூறுகிறது. இந்த நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவை 0824 200 5301 என்ற தொலைபேசி எண்ணிலும் 8277986369 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் தங்களுக்கு தெரிந்த தகவல்களை பரிமாறலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு இமெயில் ஐடியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே Dharmasthala மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் சந்தேகத்திற்கிடமான மரணங்கள் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என்று அகில பாரத ஜனவாதி மகிழா சங்கம் தட்சிண கன்னட மாவட்ட மாநாட்டில் கோரிக்கை வைத்துள்ளது. பத்மலதா, சௌஜன்யா, வேதவள்ளி மற்றும் யமுனா ஆகியோரின் கொலை வழக்குகளையும் அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். இதற்கிடையில் மத்திய பணிக்காக இந்தியா முழுவதும் உள்ள 35 IPS அதிகாரிகளில் சிறப்பு விசாரணை குழு தலைவர் பிரணாப் மொஹந்தியும் இடம்பெற்றுள்ளார். இந்த பட்டியலில் கர்நாடகாவைச் சேர்ந்த ஒரே அதிகாரியாக மொஹந்தி இடம்பெற்றுள்ளார். மத்திய பணிக்கு சென்றாலும் அந்த இடத்தில் வேறொரு அதிகாரி நியமிக்கப்படுவார் என்று karnataka அமைச்சர் பரமேஸ்வரா பதிலளித்திருக்கிறார். இப்படி சிறப்பு புலனாய்வு குழுவின் தலைவர்களை அடிக்கடி மாற்றினால் விசாரணை பாதிக்கப்படும் என்பது பொதுமக்களின் கருத்தாக எழுந்துள்ளது. பார்க்கலாம், நாளுக்கு நாள் இந்த வழக்கு புதிய ட்விஸ்ட் கொடுத்தாலும் இறுதியில் என்ன நடக்கிறது என்பதுதான் முக்கியம். நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.